வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் மீடியாவின் இலங்கை மற்றும் ஐரோப்பிய செய்திகளோடு. உங்களோடு நான் மதுஸ்ரீ மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். தேசபந்து தொடர்பில் வெளிவரும் தகவல்கள், பொதுமக்களின் உதவியை நாடும் போலீசார். தையிட்டி விவகாரம், அமைச்சருக்கு கால அவகாசம் வழங்கிய ஸ்ரீதரன். டிக்டாக் காணொலியால் யாழில் புலம்பெயர் தமிழர் அதிரடியாக கைது. போதைப் பொருளுடன் தொடர்படும் ராணுவம் தொடர்பில் சபையில் அம்பலமான தகவல். லண்டன் PhD மாணவரின் கொடூர முகம், 50க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு துஷ்பிரயோகம். ட்ரம்புக்கு தக்க பதிலடி கொடுப்பது எப்படி? கனேடிய மக்களின் 3 அம்ச திட்டம். ஐரோப்பிய பாதுகாப்புக்கு ரஷ்யா அச்சுறுத்தல், மேக்ரோன் எச்சரிக்கை. பொதுமக்கள் மீது காரை மோதிய ஜெர்மனியர், பெரும் அசம்பாவிதத்தை தடுத்த புலம்பெயர்ந்தோருக்கு பாராட்டு. தொடர்வது விரிவான செய்திகள். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்படுவதிலிருந்து தப்பித்து வருவதாக இலங்கை போலீசார் அறிவித்துள்ளனர். மேலும் தேசபந்து தென்னகோன் இதுவரை கிடைக்கப்பெறவில்லை என்றும் கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் அவர் இதுவரை நாட்டை விட்டு தப்பி செல்லவில்லை என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தேசபந்து தென்னகோன் இருக்குமிடம் தொடர்பான ஏதேனும் தகவல் இருந்தால் குற்றப்புலனாய்வுத்துறைக்கு தெரிவிக்குமாறு பொதுமக்களிடம் அவர் கோரிக்கை முன்வைத்துள்ளார். அத்துடன் தேசபந்து தென்னகோனை கைது செய்வதற்கான பிடியாணை இருக்கின்ற நிலையில் அவர் கைது செய்யப்படுவதை தடுப்பதற்கு உதவும் எந்தவொரு நபரும் தண்டனை சட்டத்தின் 209வது பிரிவின் கீழ் சட்ட நடவடிக்கை எதிர்கொள்ள நேரிடும் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தேசபந்து தென்னகோனுக்கு எந்த ஒரு சிறப்பு சலுகையும் வழங்கப்படாது, மற்ற சந்தேக நபர்களைப் போலவே நடத்தப்படுவார் என்றும் போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள தையிட்டி கிராமத்தில் பொதுமக்களுக்கு சொந்தமான காணிக்குள் திஸ்ஸ ராஜமக விகாரை என்ற பெயரில் விகாரை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா? இரண்டாவது கேள்வி, அந்த விகாரை கட்டப்பட்டுள்ள ஏறத்தாழ 20 பரப்பு காணியின் உரிமையாளர்கள் விகாரையை அகற்றி தங்களின் நிலங்களை தங்களிடம் கையளிக்குமாறு நீண்ட காலமாக அகிம்சா வழியில் போராட்டம் நடத்தி வருவதை அமைச்சர் அறிவாரா? இவ்விகாரை அமைந்திருக்கும் காணிகள் திருத்தப்பட்டவாறாக 1950ஆம் ஆண்டின் 9ஆம் இலக்க காணி சுவீகரிப்பு சட்டத்தின் Land Acquisition Act number 1950 as amended கீழ் அரசினால் ஏற்கனவே சுவீகரிக்கப்பட்டுள்ளதா?
அவ்வாறு சுவீகரிக்கப்பட்டுள்ளதாயின் அது தொடர்பான வர்த்தமானி பிரசுரத்தின் இலக்கத்தினையும் என்ன நோக்கத்திற்காக சுவீகரிக்கப்பட்டது என்பதனையும் அமைச்சர் அறிய தருவாரா? ஒரு நோக்கத்திற்காக சுவீகரிக்கப்படும் காணியினை இன்னொரு நோக்கத்திற்காக பாவிக்க முடியாது என்பதனை அமைச்சர் அறிவாரா? அவ்விகாரை அமைந்துள்ள காணியானது விகாரை அமைப்பதற்கென சுவீகரிக்கப்படவில்லையாயின் அக்காணிக்குள் விகாரையினை
தையிட்டி பகுதியில் பொதுமக்களுக்கு சொந்தமான காணிக்குள் திஸ்ஸ ராஜமகா விகாரை என்ற பெயரில் விகாரை ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதை அமைச்சர் அறிவாரா என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். விகாரை கட்டப்பட்டுள்ள நிலப்பரப்புக்குள் ஏறத்தாழ 20 பரப்பு காணி உரிமையாளர்கள் விகாரையை அகற்றி தங்களின் நிலங்களை கையளிக்குமாறு நீண்ட காலமாக அகிம்சா வழி போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். ஒரு நோக்கத்துக்காக சுவீகரிக்கப்படும் காணியை இன்னொரு நோக்கத்துக்காக பாவிக்க முடியாது என அமைச்சருக்கு தெரியாதா என கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் சமூக வலைதளத்தில் நேரலையில் காணொலிகளை வெளியிட்டு புலம்பெயர் தமிழர் போலீசாரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவில் 14 நாட்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். புலம்பெயர் நாடொன்றிலிருந்து யாழ்ப்பாணம் வந்துள்ள நபர் ஒருவர் டிக்டாக் தளத்தில் நேரலை வீடியோக்களை பதிவிட்டவாறு பல்வேறு தரப்பினரிடம் முரண்பட்டு வந்துள்ளார். ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் வரணி பகுதியில் உள்ள தனியார் வங்கி ஒன்றுக்கு சென்று வெளிநாட்டு பணத்தினை உள்ளூர் பெறுமதிக்கு மாற்ற வங்கியில் காலதாமதம் ஏற்பட்டதாக நேரலையில் வீடியோ பதிவிட்டவாறு வங்கியின் முகாமையாளர், உத்தியோகத்தர்கள், பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள் என அனைவருடனும் முரண்பட்டுக் கொண்டார். அதுபோன்று சில வாரங்களுக்கு முன்னர் கொடிகாம போலீஸ் நிலையத்துள் சென்று போலீசார் முறைப்பாடுகளை பதிய காலதாமதம் செய்வதாக காணொலி வெளியிட்டு போலீசாருடனும் உடன்பட்டார். இந்நிலையில் கடந்த வார வரணி பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றின் இல்ல மெய்வல்லுநர் போட்டி ஒன்றுக்கு சென்று மாணவிகளை காணொலி எடுத்து டிக்டாக் தளத்தில் பதிவிட்டுள்ளார். இதன்போது பாடசாலையில் கடமையில் நின்ற போலீசார் அதிபரின் அனுமதியின்றி மாணவிகளை காணொலி எடுக்க முடியாது என அறிவுறுத்திய போலீஸ் உத்தியோகத்தரிடம் முரண்பட்டு அவற்றினையும் காணொலிகளாக வெளியிட்டார். அந்த காணொலிகள் சமூக வலைதளங்களில் பரவியதை அடுத்து போலீஸ் உயர் அதிகாரிகளின் அறிவுறுத்தலின் பேரில் கொடிகாம போலீசார் புலம்பெயர் தமிழரை கைது செய்தனர். இதனை அடுத்து கைதானவரின் விசாரணைகளின் பின்னர் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் முற்படுத்திய வேளை அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்று உத்தரவிட்டுள்ளது.
உண்மையில் வடக்கு கிழக்கில் யுத்தத்தின் பின்னர் இந்த போதை வஸ்து பிரயோகம், போதை வஸ்து விநியோகம், போதை வஸ்து வியாபாரம் என்பது மிகவும் உயர்ந்த நிலையில் காணப்படுகின்றது. உண்மையில் நீங்கள் ஒரு விடயத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். விடுதலை புலிகள் அங்கு பரிபாலனம் செய்த காலத்தில் இந்த போதைப் பொருள் விநியோகம் என்பது முற்றாக தடை செய்யப்பட்டிருந்தது.
அதன் பின்னர் யுத்தம் முடிந்த பின்னர் இந்த போதைப்பொருள் விநியோகம் என்பது முழுமூச்சாக நடைபெறுகின்றது. நாங்கள் கடந்த காலத்தில் நடைபெற்ற குறைபாடுகளை சொல்லுகின்றோம். உண்மையில் யுத்தம் முடிந்த பின்னர் உங்களுக்கு தெரிய வேண்டும், ஆவா குழு உருவாக்கப்பட்டிருக்கின்றது, கிரீஸ் மனிதர்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றார்கள், வாழ்வெட்டு நடைபெறுகின்றது. ஆகவே யாழ்ப்பாண மக்கள் மத்தியில் அந்த கலாசாரத்தை பண்பாட்டை உடைத்து சிதைப்பதற்கு ஏற்ற விதத்தில் இந்த விடயங்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. நீங்கள் புதிதாக வந்த அரசாங்கம் என்ற வகையில் தேசத்தை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள், கிளீன் ஸ்ரீலங்காவை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்கள். நல்ல சிந்தனை, நல்ல எண்ணம். இந்த எண்ணங்களை செயல்பாடாக மாற்ற வேண்டும். நீங்கள் வந்தது குறைந்த காலம். ஆகவே இனி வருகின்ற காலத்தில் வடக்கு கிழக்கில் இந்த போதை என்கின்ற அந்த அரக்கனை அழிப்பதற்குரிய முழுமையான செயற்பாட்டை ஏற்படுத்த வேண்டும். அவர் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார், கவர்னர் மற்றும் அங்கிருக்கின்ற உயர் அரச அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள் எல்லோரும், போலீஸ் அதிகாரிகள் எல்லோரும் இணைந்து இந்த போதை வஸ்தை அழிப்பதற்கு அல்லது முற்றாக களைவதற்குரிய வேலையை
ගරු මන්ත්‍රීතුමා, තව එක විනාඩියක් ඔබතුමාට ලැබෙන්නේ.
செய்வீர்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்பதும் போதையற்ற தேசம் என்பதும் உண்மையான நிதர்சனமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். எனவே எதுவாக இருந்தாலும் நல்ல விடயங்கள் வருமாக இருந்தால் நாங்கள் அதனை ஏற்றுக்கொள்கின்றோம், வரவேற்கின்றோம்.
போதைப்பொருளுடன் தொடர்புடைய ராணுவத்தினர் கைது செய்யப்பட வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞா. ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். மேலும் கூறுகையில், யுத்தத்தின் பின்னர் வடக்கு கிழக்கில் போதைப்பொருள் பாவனை, அதன் விநியோகம் மற்றும் வியாபாரம் என்பன பரந்துபட்டு காணப்படுவதாக கூறியுள்ளார். விடுதலை புலிகள் வடக்கு கிழக்கில் பரிபாலனம் செய்த காலங்களில் அங்கு போதைப்பொருள் பாவனை என்பது முற்றாக தடை செய்யப்பட்டிருந்தது. போர் முடிந்த பின்னர் போதைப்பொருள் விநியோகம் என்பது முழு மூச்சாக நடைபெறுகிறது எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். லண்டனில் PhD மாணவர் ஒருவர் பெண்களுக்கு மயக்க மருந்து கொடுத்து துஷ்பிரயோகம் செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. லண்டனில் 28 வயது PhD மாணவர் ஜென்ஹாவ் லோவ் 10 பெண்களை மயக்க மருந்து கொடுத்து வன்கொடுமை செய்த வழக்கில் குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டதை தொடர்ந்து மேலும் பல அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த வழக்கின் விசாரணையில் அவர் திட்டமிட்டு தொடர்ச்சியாக பல குற்றங்களில் ஈடுபட்டு வந்தது தெரியவந்துள்ளது. இந்த வழக்கை விசாரித்த தலைமை துப்பறியும் அதிகாரியின் கூற்றுப்படி, நமது நாட்டில் இதுவரை நாம் பார்த்திராத மிக அதிகமான குற்றங்களில் ஈடுபட்டு ஒருவராக இவர் இருக்கலாம் என்று தெரியவந்துள்ளது. சீனாவை சேர்ந்தவரும் யூனிவர்சிட்டி காலேஜ் லண்டனில் பயின்றவருமான சென்ஹோசோ ஆபாச படங்களை வைத்திருந்தது 11 துஷ்பிரயோக குற்றங்கள் மற்றும் சட்டவிரோதமாக ஆட்களை சிறை வைத்தல் ஆகிய குற்றங்களுக்காக குற்றவாளி என அறிவிக்கப்பட்டார். 2019 முதல் 2024 வரை நடந்த இந்த குற்றங்களில் அடையாளம் காணப்பட்ட 2 பாதிக்கப்பட்ட பெண்களும் அடையாளம் காணப்பட்டதாக 8 பெண்களும் உள்ளனர். போலீசார் விசாரணையின் போது ஜென்ஹோ ஜோ வீட்டிலிருந்து பாதிக்கப்பட்டவர்களின் நகைகள் மற்றும் ஆடைகள் உட்பட அவர்களின் பொருட்களை வைத்திருக்கும் நினைவு பெட்டி ஒன்றையும் கண்டுபிடித்துள்ளனர். அத்துடன் கிடைத்துள்ள வீடியோ ஆதாரங்களின் அடிப்படையில் ஜென்கோ சோவால் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டு இருக்கலாம். அவர்களை கண்டுபிடிக்க தீவிரமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் மெட்ரோபாலிட்டன் காவல்துறையின் கமாண்டர் கெவின் சவுத்வோர்த் தெரிவித்துள்ளார். வழக்கு பற்றிய ஊடக செய்திகளை தொடர்ந்து ஒரு பெண் முன் வந்துள்ளார். மேலும் அவர் வழங்கிய தகவல் படி ஜோ தனது படுக்கறையில் மறைக்கப்பட்ட கேமராக்களை பயன்படுத்தியதும் எக்ஸ்டலி மற்றும் GHB மருந்து ஆக மாறும் ஒரு ரசாயனத்தையும் வைத்திருந்ததும் விசாரணையில் தெரியவந்துள்ளது. அதில் மயக்கமடைந்த அல்லது அரை மயக்கமடைந்த பெண்களை அவர் துன்புறுத்தும் வீடியோ ஆதாரங்கள் உள்ளன. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி ரோசினா காட்டேஜ் ஜூவை ஆபத்தான மற்றும் வேட்டையாடும் குற்றவாளி என்று கண்டித்துள்ளார். அத்துடன் அவருக்கு வரும் ஜூன் 19ஆம் தேதி மிக நீண்ட சிறை தண்டனை விதிக்கப்படும் என்று எச்சரித்துள்ளார். கனடா மீது அமெரிக்கா கூடுதல் வரி விதித்துள்ள விடயம் கனேடிய அரசியல்வாதிகளை விட கனேடிய மக்களை அதிகம் கொந்தளிக்க செய்துள்ளது. ஆகவே அமெரிக்காவுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என கருதும் மக்கள் எண்ணிக்கை கணிசமாக அதிகரித்து வருகிறது. அமெரிக்க ஜனாதிபதி கனடா மீது கூடுதல் வரிகள் விதித்துள்ளதை தொடர்ந்து கனேடிய மக்கள் ட்ரம்ப் மீது எவ்வளவு கோபமடைந்துள்ளார்கள் என்பது சமீபத்தில் ஆன்கஸ் ரெய்ட் நிறுவனம் நடத்திய ஆய்வொன்றில் தெரியவந்துள்ளது. ஆய்வுக்குட்படுத்தப்பட்ட கனேடிய பொதுமக்களில் 45% பேர் தாங்கள் கடும் கோபத்தில் இருப்பதாகவும் 37% பேர் அமெரிக்கா தங்களுக்கு துரோகம் செய்துவிட்டதாக உணர்வதாகவும் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்காவின் அச்சுறுத்தல் தங்களுக்கு கவலையை உருவாக்கியுள்ளதாக 29% கனேடியர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஆகவே கனடா மீது கூடுதல் வரிகள் விதித்துள்ள அமெரிக்காவுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் எனும் விடயத்துக்கு ஜனவரி மாதம் முதல் கனேடியர்களிடையே ஆதரவு அதிகரித்து வருகிறது. சொல்லப்போனால் அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுப்பதற்காக கனடிய மக்கள் 3 அம்ச திட்டம் ஒன்றை முன்வைத்துள்ளார்கள் எனலாம். அது என்னவென்றால், ஒன்று, அமெரிக்காவிடமிருந்து கனடாவுக்குள் வரும் அனைத்து பொருட்களுக்கும் கனடா அரசு 25% வரி விதிக்க வேண்டும். இந்த விடயத்துக்கு 65% கனேடியர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். 2, அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் முக்கிய பொருட்களை குறிவைத்து வரிகள் விதிக்க வேண்டும். இந்த விடயத்துக்கு 70% கனேடியர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். 3, அத்தியாவசியமான சில பொருட்களை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய கனடா தடை விதிக்க வேண்டும். இந்த விடயத்துக்கு 65% கனேடியர்கள் ஆதரவு தெரிவித்துள்ளார்கள். ஐரோப்பிய பாதுகாப்புக்கு ரஷ்ய அச்சுறுத்தல் ஏற்படுவதாக பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் எச்சரித்துள்ளார். பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரோன் தனது நாட்டு மக்களுக்கு தொலைக்காட்சியில் உரையாற்றிய போது ஐரோப்பிய பாதுகாப்புக்கு ஒரு புதிய சகாப்தம் தொடங்கியுள்ளது என்று எச்சரித்துள்ளார். அத்துடன் ஐரோப்பாவில் எந்த நாடும் மற்றொரு நாட்டை தண்டனையின்றி ஆக்கிரமிக்க முடியும் என்றால் எந்த நாடும் பாதுகாப்பாக இருக்க முடியாது என்று மேக்ரோன் வலியுறுத்தினார். உக்ரைனுக்கு அப்பால் ரஷ்யாவின் அச்சுறுத்தல் ஐரோப்பிய நாடுகளுக்கு உடனடி மற்றும் உண்மையான ஆபத்தை ஏற்படுத்துகிறது என்றும் அவர் அதில் எச்சரித்துள்ளார். மேலும் அந்த உரையில் உக்ரைன் போர் மற்றும் ஐரோப்பா முழுவதும் அதன் விளைவுகள் குறித்து ஆழ்ந்த கவலைகளை மேக்ரோன் வெளிப்படுத்தினார். ரஷ்யா தனது ராணுவ திறனை வேகமாக அதிகரித்து வருவதாகவும் பாதுகாப்பு செலவினங்களை கணிசமாக அதிகரித்துள்ளதாகவும் குறிப்பிட்ட மேக்ரோன் எதிரிகளை துன்புறுத்தவும் தேர்தல்களில் தலையிடவும் நமது எல்லைகளை மீறுகிறார் என்றும் அவர் தனது உரையில் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியின் மான்ஹேம் நகரில் வேண்டுமென்றே மக்கள் கூட்டத்தின் மீது ஜெர்மனியர் ஒருவர் காரை கொண்டு மோதியதில் 2 பேர் பலியாகினார்கள். அப்போது அந்த நபர் மேலும் சேதத்தை ஏற்படுத்தாமல் தடுக்கும் வகையில் அவரை பின்தொடர்ந்து சென்று அவரது காரை தனது காரை கொண்டு வழிமறித்துள்ளார் புலம்பெயர்ந்தோர் ஒருவர். அதனால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியின் ரைன்லேண்ட் பலட்டினேட் மாகாணத்தைச் சேர்ந்த 40 வயதுடைய ஜெர்மன் குடிமகன் ஒருவர் திங்கட்கிழமையன்று உள்ளூர் நேரப்படி 12:15 மணியளவில் மான்ஹேம் நகரில் தனது காரை கொண்டு மக்கள் கூட்டத்தின் மீது வேண்டுமென்றே மோதியுள்ளார். இந்த பயங்கர சம்பவத்தில் 83 வயது பெண்மணி ஒருவரும் 54 வயது ஆண் ஒருவரும் உயிரிழந்து விட்டனர். 11 பேர் காயமடைந்தார்கள். தப்பியோடிய அந்த நபர் துப்பாக்கியால் தன்னை தானே சுட்டுக் கொள்ள முயலும் போது போலீசார் அவரை பிடித்து விட்டார்கள். இந்நிலையில் அந்த ஜெர்மனியர் கார் மக்கள் மீது மோதியதும் அவரது காரை தனது டாக்ஸியில் பின்தொடர்ந்துள்ளார் பாகிஸ்தான் நாட்டவரான புலம்பெயர்ந்தோர் ஒருவர். அத்துடன் டாக்ஸி சாரதியான அந்த புலம்பெயர்ந்தோர் தனது காரை கொண்டு அந்த ஜெர்மனியின் காரை வழிமறித்து மேலும் அவர் யார் மீது மோதாமல் தடுத்துள்ளார். அவர் தைரியமாக செயல்பட்டு தாக்குதல் தாரியை பின்தொடர்ந்து அவரது காரை வழிமறித்ததால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டதாக கூறியுள்ள நகர மேயரான கிறிஸ்டியன் ஸ்பெக்ட் அவருக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டுள்ளார். இத்துடன் சுவிஸ் தமிழ் மீடியாவின் செய்தி தொகுப்புகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சுவிஸ் தமிழ் மீடியாவோடு இணைந்திருங்கள். வணக்கம்.